ப்ரோ ஒரு 7 ரூபா இருந்தால் பாருங்கள் ப்ரோ கொஞ்சம்.
ப்ரோ லியோலாம் தர முடியாது ப்ரோ.
இல்லை ப்ரோ, இங்கே அது பக்கத்து வீட்டு தங்கச்சி பாப்பா லியோ மேலே ரொம்ப பாசம்.
ஆமா ஆமா மயிறு.
இல்லை ப்ரோ.
ஏய் போடு.
ஏய்
லியோ கொடுக்க முடியாது, மயிறு கொடுக்க முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
லியோ பொங்குறான் வெளில போகணுன்னு.
நானும் சொல்ல இருக்கிறேன், மயிர் மாதிரி பேசுறீங்க.
அடிச்சு பிரிச்சு.
சரி போனை தூக்கி போட்டு உடச்சிருவேன் இப்ப நானே.
ஆ ப்ரோ, இல்லை ப்ரோ, அதான் பக்கத்து வீட்டு தங்கச்சி பாப்பா ப்ரோ.
போனை வைக்கிறியா இல்லையா? போனை வைக்க, போனை.
ஏய் உள்ள முன்னால்.
Hi guys channel,
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madanraj and
நான் உங்கள் அருண் 420.
ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு பயங்கரமான ப்ராங்க் தான் பார்க்க போகிறீங்க. வந்து Divya வந்து ஆல்ரெடி நம்மளை வந்து 2 ப்ராங்க் பண்ணிட்டாங்க. இது நானும் இது வந்து ரெண்டாவது ப்ராங்க் பண்ண போகிறேன். ஸோ இவங்களுக்கு வந்து பெரிய பயங்கரமான வந்து ஒரு ஷாக் கொடுக்க போகிறோம். ஸோ புதுசாக நம்ம சேனல் பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் vlog போகலாம். ஆக்சுவலி வந்து என்ன ப்ராங்க்கு அப்படின்னாக்கா, லியோ ஆக்சுவலாக ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஃபேமிலி சரௌண்டிங்கில் வந்து கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு.
லியோ விற்க போகிறோம்,
ஸோ அதனால் வந்து இப்போ ரீசெண்டாக vlog நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 800 காசு இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பேன். அந்த vlogல நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ப்ராங்க் Divya என்னை ப்ராங்க் பண்ணியிருப்பாங்க. ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரி கேட்குறாங்க, ரெடி பண்ண முடியலன்னு சொல்லி புலம்பியிருப்பேன். ஸோ உண்மை அதுதான், ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதை வச்சு Divya வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏமாற்ற போகிறோம்.
ஏமாற்ற போகிறோம்.
எப்படி எப்படி காசு இல்லை லியோ விற்க போகிறோம் அப்படின்னு
எப்படி காசு இல்லை, லியோ விற்க போகிறோம். அதுவும் பிராய்லர் கடைக்கு வெட்டுவாங்களா, கசாப் கடைக்கு.
அதெல்லாம் சொன்னோம்னா நம்மளை கசாப் கடையாக்கிறோம். அந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நாங்கள் விற்க போகிறோம். Divya என்கிட்ட வந்து காசு இல்லை Divya, ஆமாம் வேறு இந்த வேறு மாதம் ஆரம்பிக்க போகுது, வாடகைக்கு ஒன்றும் என்கிட்ட காசு இல்லை.
5000க்கு
ஸோ வந்து கொஞ்சம் காசு தேவைப்படுது. அவனை விற்றாக்க ஒரு 10,000 8,000 இல்லைன்னா 5,000. இல்லை இல்லை அமௌண்ட்டு அதிகமாக சொன்னாக்கா, ஆஹா அமௌண்ட்டு அதிகமாக சொன்னால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அமௌண்ட் அதிகமாக சொல்லக்கூடாது.
1 லட்சம் சொல்லுவோமா பேசாம?
எப்படியா இருந்தாலும் விற்க விட மாட்டான், அது வேறு விஷயம்.
100 ரூபா சொல்லுவோமா?
அமௌண்ட் அதிகமாக சொன்னோன்னா அது நல்லா இருக்காது.
100 ரூபா சொல்லுவோமா?
ஆஹா ஒரு 3,000ன்னு சொல்லுவோம்.
நான் சொன்னதே அதுக்கு தேவலாம். 100 ரூபா,
ஒரு 3,000 2,000 1,000 ரூபாய் வாயில் வரதை அடிச்சுடுவோம். ஆனால் கம்மியாக அமௌண்ட்டு சொல்லுவோம். அப்போ தான் அடா பாவீங்களா, அதுவும் 3,000க்கு போய் விற்கிறீங்களா?
1500 ரூபா.
கொஞ்சம் ஃபோன் கால் வந்து கட் ஆயிடுச்சு. அடா பாவீங்களா, 3,000க்கு விற்கிறீங்களா, இல்லை 2,000க்கு விற்கிறீங்களா? நாங்கள் வாயில் வரதை அடிச்சு விடுவோம், ஆனால் கம்மியாக அடிச்சு விடுவோம். இவ்வளோக்கா விற்கிறீங்க அதுவும் அப்படி இப்படின்னு ஏதோ.
சொல்ல போனால் 10 ரூபாய்க்கு கூட விற்கிறேன்னு சொல்லுவோம்.
ஆமாம், இந்த மாதிரி ஏதோ ஒன்றுங்க, கண்டிப்பாக சண்டை வரும். Divya வந்து லியோ வந்து விற்கவே விட மாட்டா. இதான் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணோம். Divya வந்து கீழே போயிட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் முன்னாடியே இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். Divya இப்போ கீழே இருக்காங்க.
நான் வந்து இப்போ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்படியா இருந்தாலும் இந்த ப்ராங்க் எடுத்துருவேன். கோ வித் ஃப்ளோ தாங்க. ஸோ வந்து <clears throat> vlog-ஐ ஸ்கிப் பண்ணாமல்.
போகிற போக்கில் நடக்கிறதா.
ஆமாம், ஏன்னா நாங்கள் போயிட்டு இப்போ ட்ரெஸ்
எனக்கு இங்கிலீஷ் பேச பிடிக்காது.
சேஞ்ச் பண்ணிவிட்டு கேமரா உள்ள இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஆட்டோமேட்டிக்காக அதை அப்படியே நான் பேச்சு வாக்கில் அப்படியே இது பண்ணிடுவேன். ஏன்னா இது வந்து நம்ம சொல்லி வச்சுலாம் எடுக்க முடியாது. இப்போ போன விலாகை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படியா இருந்தாலும் ஹாய் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு டே விலாக் எடுக்கிறேன்னு சொல்லி இந்த மைக்கை போட்டுகிட்டே பேசினேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது அப்படியே போயிடும். ஓகேவா? ஸோ வாங்க போகலாமா?
வைப்ரேஷன் முள்ளே இருக்க பார்த்தீங்களாண்ணா?
ஆமாம், அருண் இந்த வாட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுறா, ப்ளீஸ்டா. ஹெல்ப் பண்ணு.
சரி ஓகே ட்ரை. என்னால் முடிஞ்சதை நான் விட்டு எடுத்துக்கிறேன் என்னன்னு பார்க்குறேன்.
பாவம் தானேங்க, விக்கெட்டு விடுங்கங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது விட்டு போடு. ஓகே போகலாம். ஃபஸ்ட்டு மிஸ்ஸு, நாங்கள் இன்ட்ரோ எடுத்துட்டோம். Divya மேலே வந்துட்டாங்க. என்ன துணி காய போடுறது எடுக்கிறதுக்கு. என்னடா சாப்பிட்டுட்டு இருக்க, ப்ராங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு.
பசிக்குது,
சரி சாப்பிட்டு பண்ணலாமா? சரி அப்போ நான் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிடுறேன்.
தலைவர் சாப்பிட்டு பொறுமையாக தேடுவோமா?
இங்கே இருங்க, வீடு இப்படி கிடக்கு. சாப்பிட்டு பொறுமையாக தேடுவோமாவா? மக்களே, நாங்கள் போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஒரு இடத்துல ஃபோன்லாம் செட் பண்ணிவிட்டு அப்புறமா ஆரம்பிக்கிறோம். ஓகே, நல்ல வேலை தப்பிச்சு. அதுடா அதுடா அதுடா.
1 hour later.
என்னாச்சு, அவன் ஃபோன் அடிச்சாங்களா இல்லையா?
ஆ,
அந்த ப்ரோ ஃபோன் அடிச்சாரா இல்லையா?
நான் அவருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சீக்கிரம் வர சொல்லுங்க. பட்டு டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம்.
Divya என்ன வேலை பண்ணுற கிச்சனில்?
எவ்வளோன்னு சொன்னீங்க? அவரா?
அவர் தான். ஆ ப்ரோ, எங்கே ப்ரோ இருக்கீங்க? ஆ இல்லை ப்ரோ, எனக்கு இன்றைக்கே அமௌண்ட் வேணும் ப்ரோ. ஆமாம்
5000.
ஆமாம் ப்ரோ, 5Kனா ஓகே ப்ரோ. ம் ஆமாம் ப்ரோ. அவனுக்கு அதெல்லாம் இருக்குது ப்ரோ. இப்போதைக்கு ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்றது இந்த இதெல்லாம் பெடிகிரிலாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ரோ, கொஞ்சம் பாருங்கள் ப்ரோ சீக்கிரமாக. ம் சரி ப்ரோ, நான் ரெடியாக தான் இருக்கேன் ப்ரோ. நீங்கள் வந்தீங்கன்னா வந்துடுவேன். அந்த டீ கடையாண்ட வந்துடுங்க. ஆ சரி ப்ரோ, சரி சரி.
ஆமாம்.
அந்த சாப்பாடு அவனுக்கு இருக்கான்னு கேட்குறாங்க.
ம்
நான் அவங்க வாங்க முடியாதுல்ல, அதனால.
எவ்வளோ சொன்னார்?
5 தான்
ஏன் 7 கேட்க வேண்டியதானே?
கேட்டால் அவன் தர முடியாதுங்கிறாரு.
ஏன் ஏ
கடுப்பாகுது.
நல்லா இருக்கான், புசு புசுன்னு இருக்கான்னு சொல்ல வேண்டியதானே? மண்டையை கழுவ வேண்டியதானே அவரை?
நம்ம ஹேர் கட் வேறு பண்ணிவிட்டோம். அப்புறம் எப்படி கொஞ்சம் இதாக இருந்தா,
ஆ, ஹேர் கட் பண்ணா என்ன நாளைக்கு இன்னும் வளர்ந்துரும்.
கொஞ்சம் நல்லா இருந்தாக்கா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஏன் இப்போ நல்லா இல்லையா அவன்?
இப்போ கொஞ்சம் இதாக கேவலமாக இருக்கும்.
ஏன் வேற ஆள் கிடைக்கலையா உங்களுக்கு?
இப்போ எனக்கு எமர்ஜென்சி ஆச்சு, அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏய்
OLXல போடுமா அவனை?
ஆ
OLXல போடுமா?
அப்படிலாம் போடலாமா என்ன?
ஏய் என்ன நானும் அப்பத்துல பார்த்துட்டு இருக்கேன், என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
என்ன
நீ என்னமோ ஃபோன் பண்ணி என்ன கேட்குற, நீ என்னமோ காசு கேட்குற, டீ கடைக்கிட்டு வாங்குற, என்ன கதை உங்க ரெண்டு பேருக்கும்?
லியோ
இல்லை, லியோவை விற்கலான்ட்டு.
என்னது
லியோ
இந்த ஐடியா நான் கொடுத்த ஐடியா இல்லை.
அப்புறம்
என்ன மாமா விளையாடுறியா?
நான் சொன்ன வேணான்னு.
காசு இல்லை Divya, அப்புறம் என்ன பண்ணுறது?
காசு இல்லைன்னா புள்ளைய வித்துருவியா?
புள்ளைய வேற விற்கிறாங்க. அப்புறம் புள்ள வேற ம் ரொம்ப அட்டகாசம் பண்ணு.
அவன் தொல்லையாட்டம் இருக்கான்.
என்ன வரனே நீயும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவனை விற்கணுன்ற?
இவன் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணானே.
அதுவும் 7000 அவனாவது பேசுறான்னு சரின்னு ஓகே, நான் 7000 கேட்க சொல்றேன். நீ அப்போ உங்க ரெண்டு பேரும் மைண்ட் செட்ல என்னதான் இருக்கு?
ஆமா, 5000 கேட்குறான். மனசாட்சி இல்லாம எப்படி இருக்கும் எனக்கு?
நான் ஃபஸ்ட்டு 10,000 கேட்டேன்.
ஆ,
அவன் என்னன்னா அப்புறம் 7ன்னா அப்புறம் என்னன்னா இப்போ 5க்கு.
ஏய் என்ன உங்க ரெண்டு பேருக்கு விளையாட்டா இருக்கா? என் பிள்ளைய பார்த்தா என்ன பொம்மையா அவன்? என்னமோ 7000 10,000 பேரம் பேசின்னு கிடக்குறீங்க.
அதான் இப்போதான் காசு கொடுத்து முடி வெட்டியிருக்கான் வேற 5000த்துக்கு.
ஆ ஆ
இவ்வளோனா கம்மியெல்லாம் கேட்காதீங்க. அவன் பண்ற வேலையை நம்ம பண்ணியிருக்கோம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்களாம். நீ அவனுக்கு அந்த இது பேக் இருக்குல்ல,
இங்க பாரு, விளையாடாத, பிள்ளையெல்லாம் கொடுக்க முடியாது.
நான் சீரியஸாக தான் சொல்லிட்டு இருக்கேன் Divya, விளையாண்டுக்கிட்டு இருக்காத.
அதெல்லாம் சொல்ல கொடுக்க முடியாது. வாடி,
உன்னோட எனக்கு பெரிய இம்சையாக இருக்குது. அவனுக்கு மாதம் மாதம் பெடிகிரி ஊசிக்கே எனக்கு செலவாகுது. எனக்கு இப்போ காசு வேணும், கையில் காசு இல்லை. உன் இஷ்டத்துக்குலாம் வச்சுட்டு இருக்க முடியாது. நீ என்ன பண்ணாலும் இப்போ அரை மணி நேரத்தில் நான் கூட்டிட்டு பாப்பமா.
அவனெல்லாம் கொடுக்க முடியாது என்னால. உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோ.
சரி பார்க்குறேன் விடு.
இன்னைக்கு இவன், நாளைக்கு வந்து நானா?
ஏய் கிளம்புடா,
காசு இல்லைன்னா
கிளம்பு.
லியோ உன் பேக்ல எடு.
எத்தனை வித்துருவீங்க எல்லாத்தையும்.
லியோ உன் பேக்ல எடு.
சொல்ல அருண், புரியவே அருண், கையில் காசு இல்லை என்கிட்ட.
கஷ்டப்பட்டு வாங்கும். நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று எங்க இருந்தோ வாங்கி தந்திருக்கேன்.
சும்மா வந்து
நானும் ஆசைப்பட்டு வச்சிருக்கிறேன். சும்மா அவனை எடுத்துன்னு போய் விற்க போறீங்க. என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
விடு
ஆமாம், இது பிளே கிரவுண்டு, உன்கிட்ட விளையாடுறாங்க.
மரியாதையை கெடுத்துருவோம் சொல்லிட்டேன் ரெண்டு பேரையும். நீங்க ரெண்டு பேரும் போங்க எங்கண்ணா.
விடுங்க, லியோ வேற லியோ வாங்கிக்கலாம்.
அதான் நீ பிளே கிரவுண்டு உன்கிட்ட விளையாடுறதுக்கு. ஏய் நைஸ் பண்ணாத, நவுரு மொத சினுங்குறான்.
அதான் அதான் அப்படியே அப்படியே சினுங்குறான் பாருங்க.
அப்போதான்
விற்கிறோன்னு சீனை போட்டு தள்ளுறான்.
கொடுக்க மாட்டேன் சாமி உன்னெல்லாம் அம்மா.
நாங்கள் சீரியஸாக தான் பேசிட்டு இருக்கோம். நீ வந்து காமெடின்னு நினச்சிட்டு இருக்காத.
சரியா?
இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துருவாங்க அவங்க.
நீ சீரியஸா சொன்னாலும் காமெடியா சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. எவன் வந்தாலும் எவன் இதுவும் எனக்கு தேவையில்லை. சரியா? உனக்கு காசு வேணும்னா எங்கன்னா போங்க வேலைக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ரெண்டு ஆம்பளைங்க இருக்கீங்களே, எதுக்கு ஏன் பிள்ளைய விற்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்ன சம்பள காசு வரல, அவன் எப்போ கொடுப்பான்? ஆ
அவன் எப்ப கொடுக்குறான் போய் அவன்கிட்ட கேளு.
கடிக்கிறான் பாருங்க.
அவன் கொடுக்குறதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
அவன் கடிக்கிறதுக்குனே விற்கலாம்.
ஹவுஸ் ஓனருக்கு இப்போ யார் பதில் சொல்லுவா?
நக்குறான் நக்குறான் வேற. நக்கிறதுக்குனே அவனை விற்கலாம்.
ஆமாம், எப்போ பாரு நக்கீரர் பரம்பரை, பார்த்தாலே எரிச்சல் வருது.
எங்க பார்த்தாலும்
அவன் என்ன நீங்க குளிக்க வைக்கிறீங்களா, இல்ல அவனுக்கு முடி கட்டு பண்றதுக்கு ஏதாவது பண்ணுகிறீங்களா, அவனுக்கு பீவாரி போட்டுக்கிறீங்களா?
வீடே முடி, அவனால் இப்போ வீடே முடிதான்.
நான் கேக்குறேன்.
அவனால் வீடே முடி, வீட்டில் வந்து யூரின் ஸ்மெல்லு, இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸில் கூட இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது.
இங்க வாய்க்குள்ளெல்லாம் வருது. இந்த
இதெல்லாம் வந்து பிடிக்கல.
அப்ப தூக்காதீங்க, அப்ப தூக்காதீங்க, அவன்கிட்ட போவாதீங்க. என்ன டேஸ்க்கு அவனை தூக்கி கொஞ்சுறீங்க?
இப்போ மொத்தமாக இப்போ யாருமே தூக்க போகிறது இல்லை.
முடி ஒட்டுதுன்னா
கொஞ்ச நேரத்தில் போயிடுவார் சார், டாட்டா பாய் பாய்.
பாப்போம் யாரு போறீங்கன்னு இப்பதான் தெரிய போகுது.
நான் உண்மைக்கு தான் சொல்கிறேன். நீ காமெடி நினச்சினா நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது.
நான் நெசத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் பேசுறது நீ காமெடியா சீரியஸா எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஃபீலிங்காக ஸ்டோரி போகிறதுக்குன்னா ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம், டக்குன்னு எடுப்போமா?
இந்தா போட்டோ அனுப்பா.
ஏய் புள்ள மேல கை வைக்காத, புள்ளைய தொட்ட
மிஸ் you Leo அப்படின்னு.
ஏய் போட்டோ
சாவடிச்சிருவேன் இதுக்கப்புறம். ஓ முடிய ஒட்டுது மயிறு ஒட்டுதுன்றீங்கல்ல, என்ன மயிருக்கு என் பிள்ளைய தொடுவீங்க?
லியோ, அந்த லியோ பேக் எங்க? லியோ பேக் எங்க வச்சேன்?
ஆமாம், அந்த லியோ பேக் வர சேர்த்து காசு கேளுங்க, அவர்கிட்ட கொடுத்துடலாம்.
லியோ பேக் எடுத்துருவாடா போடா. நாங்கள் இருக்கும் பாரு, எடுத்துருவா. தூக்கி உள்ள தூக்கி போடு, தூக்கி போட்டுருவோம்.
லியோ பேக்கப் ஆ, ரெடியாவே.
வா வா, கொண்டா தூக்குடா அவனை, கொண்டா
போகாதப்பா, அவன் தான் கூப்பிடுறான், நீ எங்க போற?
வா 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 வா
அவன் எத்தனை விற்க போறான்டா, காசுக்கு கொடுக்க போறான்.
வா வா, அவ்வளோதான். இனிமேல் உனக்கு டாட்டா குட் பை தான்.
போ போ, காசு
வா வா.
உள்ள போ உள்ள போ.
கொடுக்க போறான் போ.
அவனே வரான், கோஆப்ரேட் பண்றான் நம்மளுக்கு.
ம் ம்
லியோ உள்ள போறியா? இருங்க, அவர் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு போலாம். ஃபோன் அடிக்கட்டும் அவரு.
இல்லை
இப்பயே எதுக்கு?
இப்போ உட்கார வச்சிடலாம்ல தான்.
வேணாம் வேணாம், ரெண்டு ரெண்டு ஸ்டோரி எடுப்போம்.
ஸ்டோரி ஃபோட்டோ இல்லை, அப்படியே ரெண்டு ஃபோட்டோ எடு.
ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போடும்.
Divya சீரியஸாக தான் Divya சொல்கிறேன்,
நீங்க ரெண்டு பேரும் என்ன வெறுப்பேத்துறீங்க. என் வாயில இருந்து எதனா வரத்துக்குள்ள அவன் கீழே விடுங்க.
சீரியஸாக தான் சொல்கிறேன் Divya.
நீ சீரியஸாவும் சொல்ல வேணாம், சிரிச்சுக்கிட்டும் சொல்ல வேணாம், தயவு செய்து அவனை கீழே விடு.
காசு சரிப்பா, எப்பா சரிப்பா
ஓய்
கீழே விடு அவனே, விடு அவனை
சரிப்பா சரிப்பா.
போடாக்க,
விடு.
அவன் பேக்கில் அவனே ஏறணுங்கிறான், அவனே விருப்பப்படுறான்.
அவனே போகணுங்கிறான்.
அவன் நீங்க எங்கேயோ கூட்டு போறீங்க ஆசைப்பட்டீங்க, அவன் எதுவுமே விற்க போறீங்க, அவனுக்கு என்ன தெரியுமா? அவன் என்ன மனுஷனா வாயை திறந்து பேசுறதுக்கு?
ஃபோட்டோ எடுறா, ரெண்டு ஃபோட்டோ ஃபோட்டோ எடு, செல்ஃபி போடு,
இல்லையா? வாண்டா சாமி அவனுங்க வா.
லியோ போஸ்ட் கடே,
ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடு.
லியோ போஸ்ட் கடே. லியோ சோகமாக வச்சுட்டான் மூஞ்ச வேற கரெக்டாக.
எடுத்தாச்சு. ஓகே, ஃபோட்டோ எடுத்துட்டான்.
லியோ சோகம்.
நீ எடுத்துக்கிறியா ரெண்டு ஃபோட்டோ?
வேணாம் வேணாம், என்கிட்ட நிறையா கிடக்குது.
சரி, எதுக்கு இவனை வேறு ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகும்.
இந்த வாட்டி எது
கிளம்பு.
இருக்குது என்கிட்ட ஆல்ரெடி, அதான் எடுக்கல.
என் ஃபோன் பண்ணுவான்டா
நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? எங்கே உங்கள் ஃபோனை எடுத்துக்கோங்க டக்குன்னு ரெண்டு ஸ்டோரி.
அவன். எடுத்துக்காத, எடுத்துக்கோ. இந்தா. விளையாடாத Divya, காசு இல்லை Divya கையில்.
ஊருக்கு வேற போகிறோமா, அதனால வேற
ஊருக்கு போய் தஞ்சாவூருக்கு வேறு போகணும், கையில் காசு இல்லை.
காசு இல்லை வேற.
அப்புறம் இவனே வேற போகணும் போகணும்,
காசு தான் இல்லைல்ல, என்ன எடுத்தும்போது எடுத்துங்க ரெண்டு பேரும்.
உன்னைய அவன் வாங்க மாட்டான்.
இல்லைன்னா அப்புறம் என் வாயில அப்புறம் இதுக்கு மேல அசிங்கமா ஒரு பச்சையா ஏதாவது நான் சொல்லவா? அவன் வாயில்லாத ஜீவா உங்களை எதுவும் கேள்வி கேட்க முடியல தானே அவன் எதுவுமே விற்கிறான்றீங்க. இப்போ அவன் கண்ணு உறுத்துது அவன் உங்களுக்கு காசு இல்லைன்னா உடனே
இப்போ நீயே அப்புறம் வேற என்ன ஆப்ஷன் இருக்குது விற்கிறதுக்கு?
வேலைக்கு போ, பெட்ரோல் பங்க் வேலைக்கு போ, இல்ல பெயிண்ட் அடிக்க வேலைக்கு போ, எங்கன்னா போ.
போனதெல்லாம் இன்னும் சம்பளம் வரலையே.
அப்ப நக்கின உட்காந்து நிறு.
போன வாரம் போனதே சம்பளம் வரல.
உன் இஷ்டம். இது மயிருக்கு வந்து என் புள்ள ஒண்ணும் பொருள் கிடையாது.
முந்தா நாள் போனேன், இன்னும் சம்பளம் தரல. அவங்க வந்து ஓனரை நம்பி நம்ம இருந்தோம்னாக்கா இப்படி தான்.
அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வாய் இல்லை.
நம்ம வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட வருமானமும் கிடையாது. புரியுதா?
சரி விடுங்க, வேற லியோ வாங்கிக்கலாம்.
ஏதோ ஒரு அமௌண்ட் இருந்தாக்கா நம்ம வந்து ஒரு டீ கடையோ ஒரு ரோட்டு கடையோ போடலாம்.
சரி விடுங்க, வேற லியோ வாங்கிக்கலாம்.
நானே ஒருத்தன்ட்ட கையேந்தி சம்பளத்துக்கு போகிறேன். 10 நாள் ஆகுது பெயிண்ட் அடிச்சாச்சு, இன்னும் காசு வரல எனக்கு.
ஃபோன் வருது பாருங்க.
காசு வரலன்னா போய் ஓனரை போய் கேள்வி கேளுங்க.
ம்
ஜி ஜி ஃபோன் வருது பாருங்க.
இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல என்கிட்ட.
ஹலோ, ஆம் ப்ரோ.
லியா வா.
ஆ ஆ வந்துட்டீங்களா ப்ரோ? ஒரு 7 ரூபா இருந்தால் பாருங்கள் ப்ரோ கொஞ்சம்.
ப்ரோ லியோலாம் தர முடியாது ப்ரோ.
இல்லை ப்ரோ, இங்கே அது பக்கத்து வீட்டு தங்கச்சி பாப்பா லியோ மேலே ரொம்ப பாசம். தங்கச்சி பாப்பா லியோ மேலே ரொம்ப பாசம்.
ஆமா ஆமா மயிறு.
ஐயோ இல்லை ப்ரோ.
ஏய் போன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய்
ஐயோ பொங்குறான் வெளில போறோம்னு.
நானும் சொல்ல இருக்கிறேன், மயிர் மாதிரி பேசுறீங்க.
அடிச்சு பிரிச்சு போடுவேன். எதுக்கு எடுத்தாலும் ஓங்கி கை ஓங்கிக்கிட்டு அவன் என் தம்பி மேலே கை ஓங்கிக்கிட்டு இருக்கியா?
என்ன சொன்னாரு அவரு? அதை விடுங்க, என்ன சொன்னாரு அவரு?
ஃபைனலாக 5500 ரூபா தர்றேங்கிறாரு. அவர் இன்னும் பேசணும்.
6 கூட தர மாட்டாராமோ?
ஐயோ கட் பண்ணிவிட்டேன் வேற, இரு திரு.
கேளுங்க கேளுங்க, டப்பு டப்புன்னு வேலையை முடிப்போம்.
இங்க பாரு மாமா, எனக்கு வெறுப்பேத்திட்டு இருக்காத, மரியாதையா போனை வச்சுட்டு போனை தூக்கி போட்டு உடச்சிருவேன் இப்ப நானே.
ஆ ப்ரோ இல்லை ப்ரோ, அதான் பக்கத்து வீட்டு தங்கச்சி பாப்பா ப்ரோ.
போனை வைக்கிறியா இல்லையா? போனை வைக்க.
ஏய் உன்னால தான், உன்னால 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 தான், உன்னால தான்.
சரி சரி பா பா, இன்னைக்கு மட்டும் கத்து, நாளைக்கு கத்தாத. நாளைக்கு கத்த முடியாதுன்னு நினைச்சாலும்.
அதான்
சரி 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 சரி.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வா. அந்த அண்ணா, அந்த அங்கிள் நல்லா பார்த்துக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அண்ணா நல்லா பார்த்துக்குவார், நல்ல கேரக்டர்.
வேலை வேலைக்கு 3 நேரத்துக்கு சோறு, ஏசி, குளிர் காற்று,
ஆமாம்மா, நம்மளை வீடு நம்மளை மாதிரி ஏசி இல்லாத வீடு கூட இல்லை. அவங்க வீட்டில் நல்லா ரெண்டு ஒன்றுக்கு 3 ஏசி இருக்குது வேறு.
குளிர் காற்று தான் உனக்கு இனிமேல்.
எந்த மயிரானும் என் புள்ளைய பாத்துக்க தேவையில்ல, நான் பாத்துப்பேன் என் புள்ளைய.
இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? சீன் போடாத, சீன் போடாத.
சீன் போடுறேனா சனியே, அறிவு மயிறு எங்க இருக்குதா உனக்கு? சீ, மனசாட்சி இல்லாத நாய் நீலாம்.
அட்வான்ஸ் வேறு வாங்கிட்டோம்.
ஐயோ ஆமால, 2000 அட்வான்ஸ் போட்டாங்களே, சிலிண்டர் புக் பண்ணிட்டல.
செருப்பு பிஞ்சுக்கும். மறுபடியும் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளில போங்க.
சிலிண்டர் புக் பண்ண மத்தியானம் மாமா சிலிண்டர் புக் பண்ணிட்டியானா? ஆ பண்ணிட்டேன் அப்படின்னியே.
இப்போ 2000 காசு கட்டி எங்கே போகிறது?
சரி வா, சரி சரி வா.
சரி பா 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 வா வா. அடா டே
இல்லை நல்லா மத்தியானம் சிலிண்டர் நான் புக் பண்ணிட்டேன்னு சொன்னதுக்கு thanks மாமா, எப்படி மாமா புக் பண்ணேன் அப்படின்னு கேட்டியே.
நீ வந்து என் புள்ளைய அடகு வச்சுதான் இந்த மாதிரி கேவலமா எச்ச புத்தி பாப்பேன்னு தெரிஞ்சுதான் நான் அந்த சிலிண்டர் புக் பண்ண சொல்லியிருக்க மாட்டேன்.
எங்கேருந்து இப்போ அழுவுறதுனால என்ன யூஸ் இருக்குது? அட்வான்ஸ் 2000 வாங்கிட்டேன்.
நீ எங்கன்னா போ, என்னன்னா பண்ணு. அட்வான்ஸ் வாங்கிட்டேன் மயிரை வாங்கிட்டேன்னா என்கிட்ட சொல்ல தேவையில்ல.
அப்பா சாமி என்னைய கடிக்காத. ஐயோ இப்படி ஏன்டா?
சோதிக்க போட்டு அவனை. சரி விடு இல்லையா, நாளைக்கு வீடு நல்லா இருக்கும், அங்கே பெருசாக இருக்கும் வீடு, போ இங்கே போய் விளையாடு.
அவங்க வீட்டில் ஏசி இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. என் ஃப்ரெண்டு தான் அவர், நல்ல கேரக்டர் அவர். எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
உன் ஃப்ரெண்டு பார்த்துப்பாங்கன்னா நீ போய் உட்காடுறா.
சரி ஒன்று பண்ணலாம் வேணாம், நீ இப்படி அழுவுறங்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் வேணா பண்ணலாம்டா.
நான்
நீ எந்த ஆப்ஷனும் எனக்கு தர தேவையில்ல.
சும்மா இப்போதைக்கு கைமாத்து மாதிரி காசு வாங்கி
எனக்கு எந்த ஆப்ஷனும் தேவையில்ல, எனக்கு
எப்படி தருவாங்க பாரு.
இவரை கொடுத்துட்டு ஒரு 10 நாளில் வேணா காசை திருப்பி
எந்த மயிரும் தேவையில்ல. ஏய், இப்ப லியோவை நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னா நான் என்னென்ன வார்த்தை கேட்பேன்னு எனக்கே தெரியாது. சொல்லிட்டேன், தேவையில்லை.
10 நாளில் காசை திருப்பி கொடுத்துட்டு லியோ வாங்கிட்டு வந்துடுவோம்.
நீ 10 நாளுக்கு போ, நீ போய் உட்காரு 10 நாள் அவன் வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவி கூட அவன் துருத வச்சு கூட என்ன வேலை பாரு. 2000 எப்படின்னா கழிங்க ரெண்டு பேரும் போய். எதுக்கு ஏன் புள்ளைய விடுவீங்க? ஏ இழுச்சு வாங்கி என் புள்ள உங்களுக்கு
அடிச்சு புரிஞ்சு போடுவோம். எதிர்த்து ஓவராக பேசிட்டு என்னால் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க?
என்ன?
அவனால என்ன யூஸ் ஆகுது சொல்லு? என்ன யூஸ், என்ன யூஸ் இருக்கு அவனால?
உனக்கு என்ன? உனக்கு என்ன? அவனுக்கு என்ன பண்ணணும்? அவனுக்கு என்ன?
அவனால
அவனுக்கு என்ன பிளாக் காஃபி போட்டு கொடுக்கணுமா? அவனுக்கு சமைச்சு கொடுக்கணுமா?
அவனால அவனால ஒரே யூஸ் இருக்கு, வீடே பிய்யா இருக்கு.
இந்தா முடி இருக்கு.
நீ அள்ளி போடல, நீ அள்ளி போடல, நீ கிளீன் பண்ணல.
இந்த முடி இருக்கு. நீ இப்போ ஊர் வேலைக்கு போனப்ப நான் தான் குண்டி கழுவிட்டு இருக்கேன்.
எப்படி கழுவி விட்ட பாரு, எப்படி கழுவி விட்ட பாரு.
நீ ஏன் கழுவிட்டு இருக்க?
அவனுக்கு தினமும் குண்டி கழுவி விட்டுட்டு இருக்கியா நீ?
நான் தான் பிஎல்இ போட்டுட்டு இருக்கேன். ஆமா.
எப்படி பண்ண பாரு.
நான் ஏது பிஎல்னது, நீ தான் பிஎல்லிக்கிட்டு இருக்க. வேலைக்கு போகிறப்பெல்லாம் நான் தான் பிஎல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் பண்ணிட்டு 9, நீ எனக்கு ஒரு நாள் பண்ணாலும் எனக்கே பண்ணாலும் 100 நாள் சொல்லி காமிப்ப.
ஏய், அவனுக்கு அவனுக்கு பெடிகிரியே வந்து ஒரு ஒரு மாசத்துக்கே நான் பெடிகிரியே வந்து போதும்.
உன்னை வாங்கி தர சொன்னா, உன்னை வாங்கி தர சொன்னா நான் என் பெட்ரோல் கணக்கு வச்சு என் பிள்ளைக்கு உன்ட்ட கொடுத்து வாங்க சொல்லியிருக்கேன்.
பத்தாததுக்கு இந்த பொம்மை வேற.
பொம்மை வேற, பொம்மை வேற இவருக்கு.
அதான் என்ன மயித்துக்கு அது என்ன வெளில போகும்போது எதுக்கு லியோவுக்கு லியோவுக்குன்னு எதுக்கு நொட்டுறீங்க?
காமெடி பண்ணாத, சீன் போடாத.
படாதீங்க, எனக்கு சிரிப்பு வருது.
நீ என்ன சீன் போட்டாலும் உன் புள்ள
அவன்
நான்
மேல உனக்கு
போறவரே போறாரு.
நீ சீன் போடுறனால நினைச்சாலும் சரி, இல்ல நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன் சரி, என்ன மயிர் நீ நினைச்சாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
புரியுதா?
அவனால என்ன யூஸ் இருக்கு?
என்ன யூஸ் வேணும் உனக்கு?
Divya கொஞ்சம் பொறுமையா கேளு Divya.
நான் கேட்க விரும்பல, நான் கேட்க விரும்பல.
அட்வான்ஸ் வேற வாங்கிட்டேன், அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
நீ அட்வான்ஸ்னா வாங்கிக்கோ, இல்ல 10,000 வாங்கிக்கோ, 5,000 வாங்கிக்கோ, நீ போய் உட்காரு.
எங்க அவரு?
என் பிள்ளையெல்லாம் தர முடியாது.
ஃபோன் எங்க?
எவரு?
என் ஃபோன் எங்க?
அவர் அங்க இருக்காரு.
ஃபோனை கொடுக்கும்போது
காசு ரிட்டர்ன் பண்ண முடியுமான்னு கேளுங்க.
நக்குவான் அவன் தருவான். எப்படி தருவான்? நான் அரை மணி நேரத்தில் எப்படியா மண்டையை கழுவி இந்த பிள்ளைய மண்டையை கழுவி இவனை தூக்கிட்டு போவோம் வா. அப்புறம் என்ன பண்ணுறது? ஆ ப்ரோ, எங்கே ப்ரோ இருக்கீங்க? இங்கே ப்ரோ, பக்கத்து வீடு தங்கச்சி பாப்பா லியோ மேலே கொஞ்சம் பாசம், அதுதான், வேற எதுவும் இல்லை. ஆ ஆமாம் ப்ரோ. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நீ கொஞ்சத்துக்கு அவன் வேணும், ஏதாவது டிப்ரெஷன் இருக்கீங்கன்னா உங்க மனசு இது பண்றதுக்கு அவன் வேணும், காசு எல்லாத்துக்கும் என் புள்ள வேணும்.
இங்கே ஒரே க்ரௌடு ப்ரோ. அந்த பிள்ளை அந்த தங்கச்சி பாப்பான்னு சொன்னல, தங்கச்சி பாப்பான்னு சொன்னல, அது சும்மா கத்திட்டே கிடக்குது, வேற எதுவும் இல்லை. நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகிக்காதீங்க, நீங்கள் வந்துக்கிட்டே இருங்க ப்ரோ. நான் கிளம்பிட்டேன்
வாங்க, வர்றவனுக்கு செருப்படி சேர்த்து தான் கொடுப்பேன் நான். எவன் வந்து என் பிள்ளைய தொட்டாலும் அசிங்கமா பச்சை பச்சையா கேட்பேன்.
ப்ரோ. பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? அடிச்சு புடிச்சு போடுவேன் ப்ரோ. ஆ மியூட் எடுக்க முடியுது. ஆ சொல்லுங்க bro. Sorry bro, sorry bro. ஆ நீங்கள் வாங்க ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். வாங்க வாங்க வாங்க.
ம் வாங்க வாங்க. வந்து வெட்டியா இருக்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போங்க.
என் வீட்டுக்காரராமா?
என்ன டீ கடைக்கு வராங்க. சரி ப்ரோ. ம். ஏய் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் Divya. ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இப்படி தான் பண்ணுவியா? அவனோட ஹேபிட்டை மாற்று, முதல்ல உன்னோட கேரக்டரை மாற்று.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
கேவலமாக இருக்கு.
முடியாது, பரவாயில்ல இருக்கட்டும். உனக்கு என்ன பிரச்சனை
இல்லையா வாப்பா. ஏய் பேக் மணி ஆயிடுச்சு. என்ன மிஸ் ப்ரோ.
லியா?
கொண்டா.
அவனே வரான். வா வா, நீயே வா.
வா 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 வா.
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க.
இதுக்கும் சேர்த்து அவர் காசு தருவாரா?
அவனை தொட்டிங்கன்னா இப்ப நான் பண்றதே வேற மாதிரி இருக்கும் சொல்லிட்டேன் நான்.
என்னல என்னல என்ன? ஆ என்ன என்ன கையா கொடு.
என்ன என்ன அடி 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 அடியா.
ஏய் உன் நகம் கீறுது, அமைதியா இரு சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன கேட்டு சொல்வேன்
இது காசு இல்லை Divya, புள்ளைய கொடு மொத.
தம்பி.
சரி லியோ பா, நம்ம போலாம். அங்கிள்கிட்ட போலாம் வா.
சொல்லி புரிய யாருன்னு கொஞ்சமாவது.
இது அவனே நான் வெளில போனா வந்துடுவான்.
சரி கூட ஏ குள்ள கேன. ஏ கேன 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 குடுக்க சொல்றான் அந்த பிள்ளைய. காசு வாங்கிட்டேன்டா, அட்வான்ஸ் வாங்கிட்டாருன்னு பேசுறாருன்னு அந்த பிள்ளை நாம காமெடி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்குது.
விடுங்க, வேற லியோ வாங்கிக்கலாம்.
வேற லீவா வாங்கிக்கலாம் கூட. சூசு
ஏய் வாடா போங்கடா.
எதுக்கு அழுவுற? சரி அழுவாத, இங்க கொடு. சரிங்க வா
நியோ பாய், நியோ
வா. சரிங்க வா.
உனக்குலாம் மனசாட்சியே இல்லை போவா.
டாட்டா.
அவன் மேல எவ்வளவு பாசமா இருக்கிறோன்னு தெரியாது. மனசாட்சி இல்லாம ரெண்டு பேரும் பண்றீங்க.
இப்போ நீ ஒப்பாரி வைக்கிறதுனால நம்ம கஷ்டம் தீர்ந்துரும்னு நினைக்கிறியா? அவனை கொடுத்தானாவது நம்ம கஷ்டம் தீரும்.
அவனை கொடுத்தாதான் அந்த கஷ்டம் தீருனா அந்த கஷ்டத்தை நான் பாத்துறேன். நீ வேலையை பார்த்துட்டு போடா. உனக்கு என்ன காசு தானே?
ரொம்ப எமோஷனல் ஆகிறாங்க.
சரி இங்கே பாரு, இங்கே பாரேன், இங்கே கொடு, இங்கே கூட.
தர போடா,
மிருகம் மாதிரி பண்ணாதீங்க. ஏன் லியோ விற்கிறீங்க? ச்சே,
என்னடா இப்போ டக்குன்னு அந்த புள்ள கட்சி போயிட்ட?
அழுதான மனசு கேட்கல.
சரி இங்கே கொண்டாயேன், இங்கே கூட, இங்கே வான்னு,
லியோ வராத, லியோ உங்க
தர போடா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வாயேன், பக்கத்தில் வாயேன்.
டாடிட்ட வராத, உன்னை வித்துருவாரு அவரு.
அங்கே பாரு கேமராவை, அங்கே பாரு கேமராவை.
இருக்கு
பிராங்க் இது. ஏன் இது பிராங்க்கு?
நீ போய் சொல்ற.
நிஜமா அங்கே பாரு பிராங்க். ஐயோ ஐயோ தெரியாம பண்ணிட்டோனே.
டாமி டாமி தொங்கிருச்சு.
இங்க பாரு, அங்க கேமராவை அங்க பாரு. இங்க பாரு மைக்கு, இங்க பாரு mic. Hello hello, mic testing, mic camera. Prank சத்தியமா இது பிராங்க் Divya. இங்க கொண்டா.
சரி லியோ வா, உன்னை நான் விற்க மாட்டேன் வா.
நான் எப்படி Divya லியோ This is my son, you know.
சரி சரி,
என் செல்லக்குட்டி, அப்பா உன்னை விற்க மாட்டேன். கதவடை ஒரே சவுண்டா இருக்கு.
இனி அப்புறம் யாரை நான் டார்ச்சர் பண்ணுவேன் சொல்லுங்க? வித்துட்டோம்னா
எப்படி Divya நான் வைப்பேன் தம்பிய?
இவன் நான் டார்ச்சர் பண்ற ஒரே ஆள் இவன் மட்டும்தான். நான் எப்படி விற்பேன்?
அது பிராங்க். அங்க பாரு, கேமரா பாரு, அங்க பாரு, ஒரு ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல் பண்ணு கேமரா பார்த்து.
கேமரா பார்த்து ஒரு ஸ்மைல் சொல்லுங்க. எப்படி ஸ்மைல் பண்ணுவாங்க?
அங்க பாரு, பிராங்க் எப்படி இருந்துச்சு,
விளையாடுன்னு விவஸ்தையே இல்ல.
பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
சே, லியோவுக்கு அழுவவே வரல.
லியோ எப்படி அழுவுற? அதுக்கு காதும் கேட்காது, வாயில் அப்பலப்பா.
அது எப்படா வெளில போட்டுருக்கு.
இங்க வா, பக்கத்துல வா, இங்க வா. சரி வா.
எருமை.
அது எப்படி உனக்கு பிடிச்ச விஷயத்த நான் விற்பேன், நானும் வரணும். அங்க பாரு, கேமரா பாரு. டேய் கேமரா எடுத்துடா.
அதான் அப்புறம் எப்படி நான் எப்படி
கேமரா அங்கேருந்து லைட்டாக திருப்பு, அந்த இதுலேருந்து. ஆ அவ்வளோதான். அவத்தியா உனக்காக தலவாணிக்குள்ளே வச்சு செட் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி கேமரா எப்படி பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு இங்கே பாரு, இன்னொரு மைக்கு சொல்லு.
எப்படி எப்படி எப்படி
பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு.
எப்படி நான் சொன்னேன், அவர் சொன்னார் 10,000 சொல்லலான்னாரு. நான் 5,000 சொல்லலாம் அப்படின்னு. கம்மியாக சொல்லலாம், கம்மியாக சொல்லலாம், 100 ரூபாய்க்கு சொல்லலாமான்னு கேட்டேன்.
100 ரூபாய்க்கு சொன்னா நீ என்னை செருப்பாலே அடிச்சிருப்ப இந்நேரத்துக்கு.
முடி வெட்டுற காசு கூட 100 ரூபாய் ஆகாது.
ஆமாம் சொல்லு, எப்படி இருந்துச்சு பிராங்க், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு. சரி சாரி, தெரியாம பண்ணிட்டேன்.
மணித்திரங்கள் பரல மண்டத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே,
எல்லாருமே நம்ம கிட்ட பிராங்க் தான் எதிர்பார்க்கறாங்க, நான் என்ன பண்றது?
பரல மண்டத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே.
லியோ இன்னைக்கு எனக்கு கிடைச்ச ஒரு ஆப்ஷன்.
நாளைக்கு நான் கிடப்பேன், அரணை விற்க போறோம் 500 ரூபாய்க்கு.
ஆமா, நீ ஒப்பாரி வச்சுட்டு இருக்கியா அவனுக்காக? அங்க பாரு, அங்க குட்டி அண்ணாத்திக்கிட்டு படுத்து கிடக்கா. அது இதுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியல. என்ன லியோ? அப்பா பை பை பை.
அவனுக்கு தெரிஞ்ச அவன் ஏன் உங்ககிட்ட இப்படி வரான்?
ஓடி போய் ரூம்ல கதவை சாத்திருப்பான்.
ஆமா.
சரி பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு சொல்லு
ஐயோ நான் வரல.
சொல்லுங்க எப்படி இருந்துச்சு?
சொல்லு.
நல்லாதான் இருந்துச்சு.
கத்தும் போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி யாராச்சும் எமோஷனலா கத்துனா சிரிப்பு வந்துடும் எனக்கு சீரியஸா.
ஒப்பாரி வைக்கிற நீ பாட்டு கொட கொடன்னு, நீ பாட்டு கொட கொடன்னு ஊத்துது.
பின்ன அவனை எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
சீ தூ, எவ்வளவு அசிங்கம்.
தொடச்சிட்டேன் நான் அப்படியே. இன்னும் அதெல்லாம் யோசிக்க கூடாது, அதெல்லாம் உடனே
எம்புட்டு லிஸ்ட்
பின்ன
தொடச்சிடணும் அதெல்லாம்.
லென்த்தா போயிட்டு இருக்கு.
நீ வேற எது சொல்லியிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்கவே மாட்டேன்.
நல்ல வேலை இன்னைக்குதான் வந்து இந்த பிராங்க்ல தான் கெட்ட வார்த்தை போடல.
இல்ல இடையில வந்திருக்கும்.
இல்ல வந்துச்சு.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை தானே வந்திருக்கும்.
சரி சொல்லுங்க, பிராங்க் எப்படி இருந்துச்சு?
அந்த மாதிரி உங்களோட
நல்லாதான் இருந்துச்சு. ஆனா நான் எதிர்பார்க்காத விஷயம் அருண்.
நானும் சொல்றேன்,
அருண் இந்த விஷயத்துக்காக தான் அருண்கிட்ட முன்னாடியே சொல்லி, அருண் நீ இதுல இன்வால்வ் ஆனாதான் இந்த பிள்ளை நம்புவோம்.
அதான் சொன்னல, அவர் அதிகமா சொன்னா 10,000 சொன்னா
நீ இன்வால்வ் ஆகலைன்னா நான் வந்துட்டு இவன் கதை விடுறான்னு நான் பாட்டு போயிருப்பேன். நீ இன்வால்வ் ஆகி நீயே பேச ஆரம்பிச்சுட்ட, என்ன அருணுக்கு கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கானே அப்படின்னு.
அதான் நம்பிட்டாங்க.
ஆமா, எப்படி நம்ம பிராங்க் மெர்ஸ்லா இருந்துச்சா?
சத்தியமா அதனால தான் நான் நம்பினேனே.
மக்களே உங்களுக்கு இந்த பிராங்க் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சே பாவம், கண்ணுல தான் ஓவரா தண்ணி ஊற்றி.
இதுதான் நீங்க வந்து நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் vlog-ஆ பாக்குறீங்க அப்படின்னாக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். இதே மாதிரி
ம்.
நெக்ஸ்ட் vlogல அப்படிங்கிறதுக்குள்ள நீ ஏதாவது பேசுறியா?
நெக்ஸ்ட் விலாகில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
கொஞ்சம் சமாதானப்படுத்தணும். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக ரொமான்ஸ் போட்டு நானும் அருணும் கொஞ்சம் மொக்கையை போட்டு அவளை கன்வின்ஸ் பண்ணி வெளியில கூப்பிட்டு போய் ஒரு டீயை கீயை வாங்கி கொடுத்து அப்படி இனிமே அப்படி சமாதானப்படுத்தணும் நாங்கள். சரி ஓகே, இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரும் மீட் பண்றோம்.
நான் உங்கள் 420.
சொல்லுங்க பாய் பாய் சொல்லுங்க.
நான் உங்கள் மதன் Divya.
விட்டுருங்கடா, ஏன்டா என்ன சித்திரவாதம் படுத்துறீங்க? சொல்லு
அண்ணா என்னை கூட்டு போய் சாவடிக்கிறாங்களா அங்கே நான் கூட்டு போய்.
சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. சரி டாட்டா மட்டும் சொல்லு, டாட்டா சொல்லுடி.
சரி விடுங்க, கோவப்படாதீங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க.
அவனை இப்படி வலிச்சு போறான்.
டூரிசம் அதிகமா போய்கிட்டு இருக்கு.
ஓடி 5 நிமிஷத்துல ரூமுக்குள்ள முடிச்சோடனே
டாட்டா சொல்லு, டாட்டா அருண் சொல்லு, டாட்டா.
டாடா.
சிரிப்பு சிரிப்பா நீங்க சொல்ல சத்தியமா எனக்கு நீங்க எமோஷனல் ஆனதுல இருந்து எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு அடக்க முடியல. எனக்கு யாராச்சும் இப்படி அழுதாலும் எனக்கு சிரிப்பு வந்துருது. ஒரு கத்துனாங்களா
இடையில எமோஷன் ஆகும்போது என்ன சொன்னான்? ஏன் இப்படி விக்ரம் உண்மையை திருப்பி கேட்டால இப்ப பாரு சிரிப்பு வருதுன்றான்.
டக்குன்னு கட்சி மாறுற துரோகி.
அவங்க அழுதாங்க. அதான் லைட்டா பெண்கள் நம்ம நாட்டின் கண்கள், அந்த மாதிரி கண்கள்ல இருந்து தாரையா ஊத்தும் போது அருண் உருகிட்டான் டக்குன்னு.
பெண்கள் அழுதணும்னே அப்படியே உனக்கு வந்து கரைஞ்சிருது. துரோகி. கண்கள் வேற, கண்கள் தாரையா ஊத்துது, லிட்டர் லிட்டரா ஊத்துது புள்ள.
அதனால டக்குன்னு மனசு மாறிடுச்சு.
சரி ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் vlogல எல்லாரும் மீட் பண்ணலாம். Bye bye.
Bye bye.
Camera எடுத்துட்டு வாங்க அருண் 420. கேமரா வச்சிருக்கிறது தெரியவே இல்லைல்ல, அதான் வாங்க.
ஆனா இது எப்படி எடுக்கிறது?
நீ அன்னைக்கு வச்சு மாட்டிக்கின.